ஆனால் அமைச்சர் தமிழ் கடவுள் கருணாநிதின்றாரு.
தமிழ் கடவுள்னு இவங்க சொல்லுவாங்க, அதுக்காக நாம் ஏற்றுக்க முடியாது. கடவுளுன்னு சொல்லும் போது அவரு தான் சேரணும், காமராஜருக்கு தான் சேரணும், கருணாநிதிக்கு தான் சேராது.
ஒன்று வேணாம், நீ சாதாரண ஒரு சின்ன கவுன்சிலர் எடுத்துக்கோ, என்ன கொள்ளடிக்கிறாங்க நாட்டில், என்ன பண்ணுறாங்க, அராஜகம்.
அமைச்சர் அன்பில் மொழி என்ன சொல்லியிருக்காரு, ஐயா கருணாநிதியை தமிழ் கடவுள், இன்னும் தமிழர்களோட கடவுள்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தா ஐயா காமராஜர் பிச்சை எடுத்து மக்களை படிக்க வச்சு ரொம்ப பெரும் பாடுபடுறாரு, இன்னும் பெரும் தலைவர் அவர் தான். இப்போ இவரை தமிழ் கடவுள்னு சொல்கிறாங்க கருணாநிதியை. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் காமராஜர் தான் சொல்லுவேன்.
எதனால்?
உணவு திட்டம் கொண்டு வந்தார், பள்ளிக்கு எல்லாம் படிக்க வச்சார், அவர் தான் நான் சொல்லுவேன். காமராஜர் தான் சொல்லுவேன்.
காமராஜர். நீங்கள்?
நானும் காமராஜர் தான் சொல்லுவேன். காமராஜர் தான் சொல்லுவேன் நாங்களும்.
எதனால்?
எதனாலனா அவர் தானே இந்த நம்ம பள்ளி எடுத்து வந்ததே அவர் தான், நம்ம கல்வியெல்லாம் படிக்க வச்சதே அவர் தான் அந்த காலத்துலலாம். அதனால தான் நான் சொல்லுவேன் காமராஜர்னு. வேற ஒன்றும்.
நீங்கள் நண்பா?
காமராஜர் தான் நான் சொல்லுவேன்.
நீங்கள்?
நானும் காமராஜர் தான்.
எதனால்?
எதனாலலாம் சின்ன வயசுல படிப்பு நினைத்து அறிவித்ததே காமராஜர் தான் ஃபஸ்ட்டு.
கருணாநிதியை பற்றியான ஒரு சில வார்த்தை பேசுங்க.
கருணாநிதியை பற்றி நம்மளுக்கு எதுவும் தெரியாதுங்க.
முன்னெல்லாம் அங்கங்கே ஒரு பள்ளி இருந்துச்சு, இப்போ ஊருக்கு ஒரு பள்ளி ஓப்பன் பண்ணது எல்லாம்.
ஐயா கருணாநிதி பற்றியான ஒரு சில வார்த்தை.
அவரை பற்றி எதுவும் பேச விருப்பம்
ஐடியா இல்லை. உங்களுக்கு ஏதாச்சும் கருணாநிதி ஐயா பற்றி?
ஐடியா இல்லை.
உங்களுக்கு நண்பா?
ஐடியா இல்லை, அவரை பற்றி என்ன சொல்கிறதுக்குலாம்.
ஐயா நேற்று அமைச்சர் அன்பில் மகேஷ் என்ன சொல்லியிருக்காரு, தமிழர்களோட கடவுளை வந்து பார்த்தா கருணாநிதி தான் சொல்லியிருக்காரு. அப்படி பார்த்தா ஐயா கர்மவீரர் காமராஜர் பிச்சை எடுத்து மக்களை படிக்க வச்சார். இப்போ அந்த தமிழர்களான கடவுளன்ற தகுதி கருணாநிதியாக இருக்கா இல்லை காமராஜர் இருக்கா? உங்களோட கருத்து என்ன?
காமராஜருக்கு தான் சேரும். அவர் தான் கல்வியை கடுத்து மக்களுக்காக பசங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கணும், கற்றுக்கணும், நாலு பேச்சு நடக்கணும், நாலு எழுத்தை கற்றுக்கணும், நாலு பேருக்கு நல்லதை கற்று தட்டோம் அப்படின்னு உணர்வு கொண்டு காமராஜர் ஒண்டி தான் அது இப்போ உரியவரே, அவர் தான் சேரணும். எல்லாமே கல்வின்றது எடுத்துன்னு வந்தால் அவர் தான் முதல் கடவுளே, அவர் தான்.
தமிழ் கடவுள்ன்ற தகுதி காமராஜர் ஐயா தான் இருக்கு.
ஆமாம், காமராஜர் தான் சேரணும். அடுத்தவங்களுக்கு சேருதுன்னு சொன்னால் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், பொதுமக்கள் ஒத்துக்க மாட்டாங்க, யாராக இருந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. நானே இல்லை, உலகத்திலே யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ தமிழ் கடவுள் யாருன்னு சொன்னால் காமராஜரை தான் சேரணும், தவிர கலைஞரை சேராது. ஏன்னா கல்விக்கு முதல் முதல் சத்துணவு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டோம் பசங்க, ஸ்கூல்லே தொடங்கு, ஸ்கூல் கற்றுக் கொடுக்கணும் பசங்களுக்கு, சிலேட்டு கொடு, எழுதி உக்கார வச்சு பசங்களை ஒரு வேளை வந்து சாப்பாடு கொடு, மத்தியான சாப்பாடு ஒரு வேளை கொடு, அது பட்டினியாக இருக்கக்கூடாதுன்னு உருவாக்கணும் அவர் தான். காமராஜர் தான் முதல் சாப்பாடு ஸ்கூலில் தொடங்குனதே காமராஜர் தான்.
ஆனால் அமைச்சர் தமிழ் கடவுள் கருணாநிதின்றாரு.
தமிழ் கடவுள்னு இவங்க சொல்லுவாங்க, அதுக்காக நாம் ஏற்றுக்க முடியாது. கடவுளுன்னு சொல்லும் போது அவரு தான் சேரணும், காமராஜருக்கு தான் சேரணும், கருணாநிதிக்கு தான் சேராது.
வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
ஐயா, அன்பில் மகேஷ் அமைச்சர் அவர் கருணாநிதி ஐயாவை தமிழ் கடவுள்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஆமாம், ஆனால் இதே மாநிலம் தான் ஐயா காமராஜரும் பிறந்தார்.
கலைஞராவா?
இப்போ பிச்சை எடுத்து படிக்க வச்சார் மக்களை. இந்த தமிழ் கடவுள் அப்படின்றது கருணாநிதி ஐயாக்கு அந்த பேர் பொருத்தமானதா இல்லை அதுக்கான தகுதி இருக்குங்களா?
தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது. தமிழ் கடவுளாக வந்து கலைஞர் ஏற்றுக்க மாட்டாங்க, காமராஜரோட ஏற்றுக்குவாங்க. ஏன்னு கேட்குறியா? காமராஜர் வந்து படிக்காத மேதை. அவர் நேருக்கே ஒரு பிரதமருக்கே வந்து அவர் யோசனை சொன்னவர்.
அப்போ கருணாநிதி ஐயாக்கு அந்த தகுதி இல்லைன்றீங்களா? தமிழ் கடவுள்னு சொல்கிறாங்க.
கடவுளை வந்து யாருமே ஒப்பிட முடியாது. கடவுள்கிட்ட வந்து கடவுள்னாக்க எதுக்கு நம்ம கும்பிட்றோம்? கடவுள் இவர் மனிதன் தானே. இவர் போய் எப்படி கடவுளை ஏற்றுக்க முடியும்? இவர் கடவுளே இல்லைன்று, இவருக்கு வந்து கடவுளே இல்லைன்னு சொல்ற கட்சி ஆச்சு. இவர் போய் கடவுளை எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஏன்னா ஐயா காமராஜர் தான் படிக்க வச்சார்.
காமராஜர், ஐயோ, காமராஜர் வந்து சத்துணவு போடும் போதே அவருக்கு பல எதிர்ப்பான். யார் அதிகாரிகள்லாம் முடியாது அப்படின்னாராம். யோ, நான் சொல்கிறேன் போய் என்ன என் பையில போட்டு கையெழுத்து போட்டு குடியா போட்டோம் அப்படின்னாராம். அந்த மாதிரி இவங்கெல்லாம் அந்த மாதிரி இருக்க முடியுமா? ஒன்று வேணாம், நீ சாதாரண ஒரு சின்ன கவுன்சிலர் எடுத்துக்கோ. என்ன கொள்ளடிக்கிறாங்க நாட்டில், என்ன பண்ணுறாங்க, அராஜகம். ஒன்று வேணாம், இன்னைக்கு சிவகங்கையில் ஒரு காவலாளி, ஒரு காவலாளியே வந்து போலீஸ் கஸ்டடியில் இட்டுன்னு போய் சாவ வச்சுட்டாங்க. அங்கே நீ கட்சிக்காரன் ஏன் போற? நீ கட்சிக்காரன் போய் அவன் குடும்பத்தை இட்டு போற தனியா ஏன் இட்டுன்னு போற? கட்சிக்கு உனக்கு அதுக்கு என்ன இருக்குது?
அவர் திமுகங்களா? அவர்
அவர் யார் செத்தவர் வந்து வாட்ச்மேனு, கோயிலுக்கு வாட்ச்மேனு. அவர் மேலே திட்டு பட்டம் கட்டணும்னு அவர் அரெஸ்ட் பண்ண போனாங்க. அரெஸ்ட் பண்ண போனால் காலி பண்ணிட்டாங்க ஆளை. இன்னைக்கு வந்து கட்சிக்காரன் போய் அவங்க குடும்பத்தை இட்டுன்னு போய் ஏதாச்சும் தனியாக பேசலாமா தனியாக பேசலாமா என்ன பேச போற? அது மாதிரி இன்னைக்கு நாட்டில் வந்து ரொம்ப, அதாவது ரொம்ப தமிழ்நாடு வந்து ரொம்ப இதாக போயினுக்குது. ஆனால்
காமராஜர் ஐயாவுக்கு அந்த தகுதி இருக்கு.
காமராஜாவுக்கு எல்லா தகுதியுமே இருக்குது. இப்போ காமராஜருக்கு அடுத்தது எம்ஜிஆர் தான். இவங்க ரெண்டு பேரும் கடவுளாக கூட நிறைய தாள் கும்பிட்றான் இன்னைக்கு கூட. மற்றவங்களாம் யாரையும் இவங்க இந்த ஆட்சியெல்லாம் போயிடுச்சுன்னு வச்சுங்க, இவங்கெல்லாம் யாரையும் மறந்துடுவாங்க ஜனங்க. சும்மா வந்து இது பணத்து காசு எல்லாம் அம்மாவும் எனக்கு பண்ணின்னு எனக்கு பணம் வருது உனக்கு பணம் வருதுன்னு பண்ணுக்கிறான். அதான் நடந்துருக்குதுங்க. ஆ.
சரிங்க, நன்றி ஐயா. அமைச்சர் அன்பில் மொழி என்ன சொல்லியிருக்காரு? ஐயா கருணாநிதி வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடியே வந்து கருணாநிதியை சிறப்பாக இவர் காமராஜரை சிறப்பாக ஆட்சி செஞ்சுருக்காரு. நீங்கள் சொல்லுங்கம்மா, யார் தமிழ் கடவுள்னா யாரை சொல்லுவீங்க?
தமிழ் கடவுள்னா நம்ம காமராஜர் ஐயாவை தான் சொல்லணும். அவரை மிஞ்சி யாரும் இல்லை. அவர் தான் நம்ம கடவுள். கண் திறந்தது கல்விக்கு தந்தையே அவர் தான். அவருக்கு அடுத்து யாரும் இல்லை. அவர் இடத்த பிடிக்க யாரும் இல்லை. எல்லாமே அவர் தான். முதல் நம்ம கல்வியை கண்ணு இது தெரியாத பசங்களுக்கு இது பண்ணி கொடுத்தது, சத்துணவு அமைச்சு கொடுத்ததும் அவர் தான். அதே மாதிரி கல்வின்றதே ஒரு கண் திறந்து இது பண்ணி வச்சதும் அவர் தான். எல்லாமே நம்மளுக்கு காமராஜ் ஐயா தான் நல்ல மாதிரி செஞ்சு கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி ஆட்சியில் வந்து நல்லபடியாக செஞ்சார். அவருக்கு அடுத்து யாரும் அந்த மாதிரி வரல இன்னமும்.
தமிழ் கடவுள்ன்ற பேர் அவருக்கு பொருந்துமா காமராஜர் ஐயா?
கண்டிப்பாக பொருந்தும், கண்டிப்பாக பொருந்தும். கண் கண்ட தெய்வம் யாருன்னா காமராஜ் ஐயா தான். அவரை தான் சொல்லணும்.
நன்றிம்மா. அன்பில் மகேஷ் அமைச்சர் அவர்கள் ஐயா கருணாநிதி அவர்களை தமிழ் கடவுள், இன்னும் தமிழரோட கடவுள் அவர் தான்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
சரி.
ஆனால் ஐயா காமராஜர் இதே பூமியில் தான் பிறந்திருக்காரு. பிச்சை எடுத்து ஜனங்களை படிக்க வச்சார். அந்த தமிழ் கடவுள்ன்ற தகுதி ஐயா கருணாநிதி இருக்குங்களா இல்லை காமராஜர் இருக்குங்களா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பார்த்தீங்கன்னா வந்து கர்ம வீரர் காமராஜரை வந்து கல்வி தெய்வம்னு சொல்லலாம், இல்லை தமிழ் கடவுள்னு சொல்லலாம். அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. கடவுள் வந்து இருக்கிறத வந்து விட அவர் வாழ்ந்து வந்து அதை செஞ்சுட்டு போயிட்டார் காமராஜர். தமிழ் கடவுளாக வந்து நம்ம வந்து காமராஜரை 100க்கு 100 நம்ம வந்து ஏற்றுக்கலாம். இதில் வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. அதாவது கல்வி அறிவு வந்து கொடுத்து நம்மளுக்கு கடவுளாக மாறினவர் கர்ம வீரர் காமராஜர். இது வந்து ஜனங்க வந்து எல்லாருமே அவருக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. என்னுடைய கருத்தும் வந்து 100க்கு 100 வந்து காமராஜருக்கு தான். இதில் கண்டிப்பாக கண்டிப்பாக இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
தமிழ் கடவுள்ன்றது காமராஜர் தான்.
ஏன்னு கேட்டேன்னா மக்கள்கிட்ட வந்து நீ என்னையோட வந்து இன்னும் எனக்கு முன்னாடி பிறந்தவங்க கிட்ட கேட்டால் கூட காமராஜர் பற்றி தான் வந்து பெருமையாக சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வந்து தமிழ் கடவுளுன்றதோட வந்து கல்வி கொடுத்த கடவுள்னு சொல்லலாம் அவர். நான் 100க்கு 100 வந்து காமராஜர் தான். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதுக்கு நான் வந்து வழிமொழிகிறேன். அதாவது காமராஜர் தான் தமிழ் கடவுள்ன்றதை நான் வந்து உண்மையாக ஒத்துக்கிறேன். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
நன்றிண்ணா.
ரொம்ப thanks தம்பி.
ஐயா அன்பில் மகேஷ் அமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, கருணாநிதி தமிழோட கடவுள்னு சொல்லியிருக்காங்க. ஐயா காமராஜர் இது மாதிரி சிறப்பு ஆட்சி செஞ்சுட்டு போயிருக்காரு. அந்த தமிழ் கடவுள்ன்ற பேர், அந்த தகுதி யாருக்கு? காமராஜர் இருக்குங்களா இல்லை கருணாநிதி ஐயா இருக்குங்களா?
இது கடவுள் சொல்கிறதுக்கு வந்து மனுஷங்க எல்லாரும் மனுஷங்க தான். யாருக்கும் வந்து கடவுள் வந்து சொல்ல முடியாது. மனுஷனை மனுஷன் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? அது வந்து தப்பு. அப்படி சொன்னது. சிறந்த தலைவர்னா இருக்கலாம். சிறந்த தலைவர் காமராஜரை பார்த்தீங்கன்னா அவர் சிறந்த தலைவர். அவர் மாதிரி வந்து இப்போ வந்து யாருமே வந்து வர முடியாது. இந்த நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் எவ்வளோ ஜென்ரேஷன் மாறினாலும், எவ்வளோ ஆட்சி மாறினாலும் காமராஜர் மாதிரி வந்து யாரும் ஆட்சி நடத்த முடியாது. அவர் வந்து சிறந்த தலைவர் தான். கடவுள்.
சிறப்பான ஆட்சி செய்தாங்கன்னா யாரை சொல்லலாம்? நீங்கள் ரெண்டு பேரில் யாரை சொல்லுவீங்க?
காமராஜர் தான். காமராஜர் மாதிரி யாரும் செய்ய முடியாது இல்லை. காமராஜர் தான் சிறப்பான ஆட்சி செய்ய முடியும். அவரை தவிர வந்து வேறு யாருமே வந்து சிறப்பான ஆட்சி செய்ய முடியாது.
ஐயா அன்பில் மகேஷ் அமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, கருணாநிதி ஐயாவை தமிழ் கடவுள்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்னாடியே சிறப்பு ஆட்சி செய்து போயிருக்காரு நம்ம ஐயா காமராஜர் அவர். இப்போ தமிழ் கடவுள்னா அந்த தகுதி யாருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்? ஐயா காமராஜருக்கா கருணாநிதிக்கு?
கடவுள்னா யாருமே இல்லை சார். ஆனால் வந்து காமராஜர் தலைவர், சிறந்த தலைவர் வந்து காமராஜர் தான். அது எதுவும் மாற்றம் இல்லை.
சிறந்த ஆட்சி செய்தவர்னா காமராஜர் தான்.
காமராஜர் தான் சார்.
நன்றிண்ணா. வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார்.
அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, சிறந்த தலைவர் வந்து கருணாநிதி தான், தமிழ் கடவுள் வந்து கருணாநிதி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே காமராஜரே சிறந்த ஆட்சி செஞ்சு போயிருக்காரு. இப்போ அந்த தமிழ் கடவுள் அப்படின்ற அந்த பேருன்னா யாரை சொல்லலாம்? காமராஜரை சொல்லாமா இல்லை ஐயா கருணாநிதியை சொல்லலாமா?
இல்லை இல்லை, காமராஜர் தான் சொல்லணும்.
வணக்கம்ண்ணா. நேற்று அன்பில் மகேஷ் அமைச்சர் அவர்கள் ஐயா கருணாநிதி வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் கருணாநிதி ஐயாக்கு முன்னாடியே காமராஜரை சிறப்பாக ஆட்சி செஞ்சு போயிருக்காரு. இப்போ அந்த தமிழ் கடவுள்ன்ற பேர் யாருக்கு ஐயா பொருந்தும்?
காமராஜருக்கு தான் பொருந்தும்.
காமராஜர் தான் பொருந்துங்களா? அந்த தமிழ் கடவுள்ன்ற பேருக்கு பொருத்தமானால் காமராஜர்.
காமராஜர். அவர் மட்டும், ஐயா மட்டும்தான்.
எதனால் ஐயா கருணாநிதி போன?
ஏன்னா இவர் தான் எல்லாம் சத்துணவுலேருந்து எல்லாம் பண்ணது. பசங்களுக்கு ரொம்ப தொலைவு நடக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பண்ணது காமராஜர் தான். அதுக்கப்புறம் கருணாநிதியில் அதுவும் பண்ணல, இவர் தான் பண்ணது. அதனால.
நன்றிண்ணா. வணக்கம் ஐயா.
வணக்கம் சொல்லுங்க.
அன்பில் மகேஷ் அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, கருணாநிதி வந்து தமிழ் கடவுள், அந்த தகுதி அவருக்கு மட்டும்தான் இருக்குன்னுக்கிறாங்க. பக்கத்தில் காமராஜரும் நம்ம தமிழ் தான் அவர். இப்போ அந்த தமிழ் கடவுள்ன்ற தகுதி யாருக்கு இருக்குது? காமராஜருக்கு இருக்கா இல்லை கருணாநிதிக்கு இருக்குங்களா? ரெண்டு பேரில்.
எங்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு பொறுத்த வரைக்கும் காமராஜர் தான் வந்து தமிழ் கடவுள்னு கூட சொல்லலாம் நம்ம. அந்த அளவுக்கு அவருக்கு இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து படிப்பு பற்றி முதல்ல ஆரம்பித்ததே அவர் தானே. சத்துணவு கொண்டு வந்ததே அவர் தான். கஞ்சி காய்ச்சி ஸ்கூல் குழந்தைங்களுக்கு வந்து முதல் முதல்ல அவர் தான் இருந்தது. அமெரிக்காவில் வந்து கோதுமை வந்து கடலுக்கு முன்னே கொட்டி இருக்கும்போது மறுபடியும் அங்கேருந்து இவர் பார்த்த பிறகு அதை கொண்டு வந்து நம்ம ஜனங்களுக்கு வந்து ஸ்கூல் குழந்தைங்களுக்கு வந்து கஞ்சி காய்ச்சி ஊற்ற ஆரம்பித்தாங்க. அதே போல் பால் பவுட்ரு அங்கேருந்து கொண்டு வந்து ஸ்கூலுக்கு சப்ளை பண்ணார். இந்த மாதிரியெல்லாம் நான் அவர் நல்லது செய்தார். அவர் செய்தது தான் இப்போ நம்ம அரசாங்கம் வந்து அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்துகிறாங்க. முதல் முதல்ல சத்துணவு போட்டதே காமராஜர் தானே.